ஹாய், தமிழ் ஆக்டிவிட்டி பார்க்க போறோம். இங்க நிறைய மெய்யெழுத்துக்கள் அட்டைகள் இருக்குது இல்லையா? மெ- மெய்யெழுத்துக்கள் அட்டைகளை எப்படி பிரிச்சு அதுக்கு பேர் வச்சு கூப்பிட போறோம்னு பார்க்கலாமா? மகாலட்சுமி, இ- இல்ல இல்ல எத்- மொத்தமா எத்தனை மெய்யெழுத்துக்கள் இருக்குது?
பதினெட்டு.
சூப்பர். இங்க மூணு மூணு கலர் அட்டைகள் இருக்குது இல்லையா? உங்களுக்கு பிடிச்ச கலர் அட்டையை எடுத்துட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச கலர் அட்டைகளை எடுத்துட்டு போய் அங்க குரூப்பா நிக்கணும். ஓகேவா? இது என்னது? இது என்னது?
இக்
இது என்னது?
இச்
இது என்ன?
சவுண்டாக கேளுமா.
இது என்னது?
இர் இர் இத் இட்டு.
இது என்னது? இது என்னது? வல்லின மெய்யெழுத்துக்கள்.
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
உங்கள் கையில் இருக்கு இல்லையா அந்த எழுத்து, மொத்தம் ஆறு எழுத்துக்கள் இருக்குல்ல மெய் எழுத்துக்கள். அந்த எழுத்துக்கள் நம்ம என்னன்னு சொல்கிறோம்?
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
அப்படியே ஷோ பண்ணுங்க. என்னென்ன எழுத்துக்கள் காமிங்க. ஒரு ஒரு ஆளாக சொல்லுமா.
ப இக் இச் இர் இன் இத் இட்.
இந்த எழுத்துக்கள்லாம் என்னன்னு சொல்கிறோம்?
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
வல்லின மெய்யெழுத்துக்கள்.
இந்த எழுத்து என்னது?
இன்
இந்த எழுத்து என்னது?
இன் இந்த் இந்து இம் இஞ்ச்.
இந்த எழுத்து என்னது? இந்த எழுத்து எ- என்னது? இந்த எழுத்து என்னது? இந்த எழுத்து என்னது? இதுக்கு பேர் தான் மல்லி ம், மல்லின மெல்லின மெய்யெழுத்துக்கள்னு சொல்றோம்.
மெல்லின. உங்கள் கையில் இருக்கு இல்லையா அந்த ஆறு லெட்டர் மெய் எழுத்துக்கள், அந்த எழுத்துக்கள் நம்ம என்னன்னு சொல்கிறோம்? மெல்லின மெய் எழுத்துக்கள்.
மெல்லின மெய்யெழுத்துக்கள்.
அப்படியே ஷோ பண்ணுங்க. என்னென்ன எழுத்துக்கள் கையில் இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இன் இன் இங் இங் இந்து இம் இன்.
இங்கு. இந்த எழுத்துக்கள்லாம் என்னன்னு சொல்கிறோம்?
மெல்லினம் மெய்யெழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள். இந்த எழுத்து என்னது?
இவ்.
இந்த எழுத்து என்னது?
இர்.
இந்த எழுத்து என்னது?
இ.
இந்த எழுத்து என்னது?
இல். இல்.
இந்த எழுத்து என்னது?
காமிம்மா, காமிம்மா.
இல். இல்.
இந்த எழுத்து என்னது?
இல்.
உங்கள் கையில் இருக்கு இல்லையா அந்த ஆறு மெய் எழுத்துக்கள், அந்த எழுத்துக்கள் என்னன்னு சொல்கிறோம்?
இந்த எழுத்துக்களை தான் நம்ம இடையின மெய்யெழுத்துக்கள்னு சொல்றோம்.
இந்த எழுத்து
மெய்யெழுத்துக்கள்.
மெய்யெழுத்துக்கள்.
உங்கள் கையில் இருக்கு இல்லையா ஆறு மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, என்னென்ன எழுத்துக்கள் அப்படியே ஷோ பண்ணுங்க.
இவ் இர் இ இல் இல் இல்.
இந்த ஆறு மெய் எழுத்துக்களையும் நம்ம என்னன்னு சொல்கிறோம்?
இடையின மெய்யெழுத்துக்கள்.
இடையினம் மெய்யெழுத்துக்கள்.
இடையின.
இடையினம் மெய்யெழுத்துக்கள்.
Thank you.